Hi friends, welcome to Latcham's Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் peerkangai thokku செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பீர்க்கங்காய் நான் அரை கிலோ வாங்கினேன். அதுலேருந்து ஒரு பீர்க்கங்காவை மட்டும் இந்த மாதிரி அந்த சை மேலே இருக்கும்ல நார் பகுதி, இதில் கோடு கோடாக இருக்கு பாருங்கள், அந்த நாரை மட்டும் எடுத்துகிட்டு தோலோடையே நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம வதக்கிறதுக்கு அது கூட சேர்க்க வேண்டிய பொருள் பத்து பூண்டு பல் வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள், அதுமாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை வறுத்தது, ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது ரொம்ப காரம் இருக்காது, அதனால் நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாவும் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் வச்சுருக்கேன். இப்போ அதெல்லாம் வறுத்துக்கணும் அந்த வேர்க்கடலையோட. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தனியாவும் சீரகத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த சீரகம் பொரிய ஆரம்பிக்குது. கருகிடாமல் நம்ம அது பொரியும்ல, அப்போ எடுத்துடணும் நம்ம. இப்போ சத்தம் வருது பாருங்க, பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அந்த எடுத்து வச்சிருந்த எள்ளு சேர்த்து பொரிச்சிக்கலாம். அது படபடன்னு பொரியும்ல, அப்போ எடுத்துடலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணிக்கிறேன், எண்ணெய் ஊற்றாமல். இப்போ எள்ளும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொரிஞ்சதும் எடுத்துடலாம் நம்ம. இப்போ வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் சும்மா லைட்டாக வறுத்துக்கிறேன் நான். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைன்றதுனால சும்மா லைட்டாக சூடானதுமே நான் எடுத்துடுறேன். இப்போ அதே பேன்லேயே நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நான் அதில் வந்து பீர்க்கங்காவை சேர்த்துக்க போகிறேன். கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பீர்க்கங்காவை சேர்த்துக்கலாம். அந்த பீர்க்கங்காய் கூடவே காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கேன். நம்ம காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் காஞ்ச மிளகா சேர்த்தா கொஞ்சம் கலர் பச்சையாக இருக்காது, கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் பச்சை மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன். அதில் ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பத்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு நமக்கு வந்து பத்து நிமிஷமாவது ஆகும் குறைஞ்சது. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்குங்க, தீயாமல். இப்போ இந்த அளவுக்கு வதங்கியிருக்குல்ல, இது இன்னும் நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சு மூடி கூட போட்டு விடலாம் நம்ம, அப்படியே வதங்கிடும் நல்லா வெந்து காய். இதில் இருக்கிறது அரை கிலோ பீர்க்கங்காய், அதனால தான் நான் அதில் பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கான பொருள் தான் இப்போ காமிச்சதுலாம்.
அது நல்லா வதங்கினதும் காட்டுறேன். இப்போ பீக்கங்காய் நல்லா வெந்துருச்சு. மூடி வச்சு வச்சுருந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம், நல்லாவே வெந்துருச்சு, வதங்கிடுச்சு காய். இப்போ இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன்ல கொத்தமல்லி இலை, அதை சேர்த்துக்கலாம். இலையை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல, சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் அதை வதக்கி கொடுப்போம். புளி எடுத்து வச்சுருந்தேன்ல கொஞ்சோண்டு, அந்த புளியவும் சேர்த்துக்கிறேன் நான். இந்த புளி இந்த கொத்தமல்லி இலையை சேர்த்து சும்மா ஒரு வதக்கு வதக்கி விட்டு ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆறணும். ஆறுனதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல சீரகம், தனியா, எள், வேர்க்கடலை வறுத்தோம்ல, இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி தட்டில் எடுத்துக்கிட்டு அப்புறம் ஆறுனதும் இந்த பீக்கங்காவை ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அப்புறம் இந்த பவுட்ரையும் சேர்த்து சுற்றிக்கணும். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம் அதை தட்டில் எடுத்து. இப்போ வதக்கி ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஆறிடுச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு உப்பு கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் காமிச்சிருந்தால ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், அதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் அதை சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ நம்ம அந்த peerkangai thokku செய்யலாம் வதக்கி எடுத்தோம் இல்லையா, அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன் மிக்சி கப்பில். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த தொக்கு சாப்பிட. இல்லை ஃபைபர் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு இது அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். குழந்தைங்க பீக்கங்காய் கூட்டு அந்த மாதிரிலாம் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் ரைஸ் கூட சாப்பிடவோ, சப்பாத்தி, தோசை, இட்லியோட. கண்டிப்பாக ஒரு முறை இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்க பேன் ரெடியாக காஞ்சிருச்சு. அதில் நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டேன். அந்த உளுத்தம் பருப்பு லைட்டாக செவந்து வந்துட்டோடனே நம்ம ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ரெண்டு பூண்டு பல் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன் அது கூட. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு அதில் சேர்த்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான், peerkangai thokku ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். LATCHAM'S recipe like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.